முதலமைச்சர் MK Stalin துவக்கி வச்சார். துவக்கி வச்சு 2 நாள் கூட ஆகலை, பல இடங்களில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவு கொடுக்கப்படலை, காலதாமதம் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. பெண் தூய்மை பணியாளர்களிடம் சில காவலர்கள் அத்துமீறி நடந்ததாகலாம் குற்றச்சாட்டுலாம் இருந்தது. காலை உணவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போஜா காட்டினார். என்ன அப்படின்னாக்கா, அவருடைய உண்மையான பிரச்சனை என்ன, அவருடைய கோரிக்கை என்ன, அதன் மீது பரிசீலிக்கலை, இதுவரையிலையும் அவங்களை சந்திக்கவில்லை, அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றலை. அந்த தனியார் நிறுவனத்துக்கு பேர் ஃபுட் ஸ்விங் அப்படிங்கிறதுல ஒப்பந்தம் போடப்பட்டு 3 வேளையும் அந்த உணவு வழங்கப்படும் சொல்லி கடந்த 15ஆம் தேதி அந்த திட்டத்தை துவக்கி வச்சார். செங்கல்பட்டு டோல்கேட்டு கிட்ட அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது இந்த மறைமலை நகர். அங்கேருந்து சாப்பாடு தயாரித்து அந்த டிராஃபிக்கெல்லாம் கடந்து காலை உணவு கொண்டுட்டு வரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? பல இடங்களில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சரி என்னடா இவ்வளோ நேரம் வரலன்னு சரி கொஞ்ச நேரம் காத்திருப்போம், கொஞ்ச நேரம் காத்திருப்போம்னு காத்திருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2-3 நேரமாக சாப்பாடே வரலையா. பல பேரும் சரி எரிச்சலோட சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் தனியார் ஹோட்டல்லையும் அங்கேயும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது இப்போ இந்த உணவு தயாரிக்கிறதுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை எங்களுக்கு சம்பளமாக சேர்த்து கொடுத்தாதும் கொஞ்சம் பயனாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு இவங்க பேரளவுக்கு ஒரு திட்டத்தை துவக்கி சாப்பாடு போடுறாங்க. முதல் நாள் தான் அப்படி இருந்துச்சு, அடுத்தடுத்த நாள்லாம் நாங்கள் பல நேரம் காத்திருந்து உணவு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அதிருப்தியோட சொன்னாங்க. என்ன அப்படின்னாக்கா, 2021 தேர்தல் அறிக்கையில் திமுக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்துச்சு. அதில் ஒன்று இது என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த JACTO-GEO அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்துவோம், அதாவது பென்ஷனை பழைய பிறகு நாங்கள் கொடுப்போம். குறிப்பாக விஜய் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு ஆண்கள் தான் அதிகமாக வருவாங்க, பெண்கள் எங்கே வரப்போகிறாங்க என்ற அவங்க ஒரு மமதியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவு பெண்கள் பங்கேற்றதுனால அவங்களுக்குள்ளவே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு இந்த 3 வேளையும் உணவு வழங்கும் திட்டத்தை கடந்த 2 நாளுக்கு முன்பு தான் முதலமைச்சர் MK Stalin துவக்கி வச்சார். துவக்கி வச்சு 2 நாள் கூட ஆகலை, பல இடங்களில் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உணவு கொடுக்கப்படலை, காலதாமதம் ஆகிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. என்ன, அவர் எந்த திட்டத்தை தொடக்கி வச்சாலும் ஒரு 2 நாள் 3 நாள் தான் செயல்பாட்டுக்கு வருது, அடுத்தது ஃபுல்லாக கிடப்பில் போடப்படுது, இது போல் அதோ கதியாகிறதுங்கிறது தான் நம்மளுக்கு பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பல நம்ம திட்டங்களையும் நம்ம பார்க்கலாம். என்ன இப்போ இந்த தூய்மை பணியாளருடைய பிரச்சனை அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த தூய்மை பணியாளர்கள், அதாவது இந்த ராயபுரம், திருவிக்கா உள்ளிட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4 மண்டலங்களில் பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் தங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த போராட்டத்தை ஆரம்பித்தாங்க. அரசு செவி சாய்க்குமான்னு அரசு அதை பற்றி கவனத்திலே எடுத்துக்கல, கண்டுக்கவும் இல்லை. அந்த துறை அமைச்சரும் அதை பற்றி வாயை திறக்கவில்லை. இந்த நிலையில தான் அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தும் விதமாக நம்ம சென்னை ரிப்பன் பில்டிங் இருக்குல்ல, அதாவது நம்ம கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் சேர்த்த மாதிரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், திரைப்பட பிரபலங்கள், இப்படி மனிதநேயமிக்க மனிதர்கள்லாம் அதுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. கிட்டத்தட்ட பல நாட்களாக அந்த போராட்டம் என்பது நீடித்து கொண்டிருக்கின்றது. நம்ம அதில் பார்க்கலாம், மழைலாம் பெஞ்சுது, அந்த மழையிலையும் பொருட்படுத்தாமல் அவங்க அதில் உட்காந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக இருந்தது. ஏன்னா இன்றைக்கி சென்னையை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூய்மை பணியாளர்கள், இன்றைக்கி நாமெல்லாம் இன்றைக்கி சுதந்திரமாக வெளியில் வரோம், இல்லாமல் சுவாசிக்கிறோம், சென்னை மாநகரம் ரொம்ப தூய்மையான நகரம் அப்படின்னு சொல்லிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பணியாளர்கள் தான் அவங்க. ஆனால் அவர்களுடைய கோரிக்கை என்பது அரசு பரிசீலிக்கலை, தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்புறம் நீதிமன்றத்துக்கெல்லாம் வழக்கு போச்சு. அப்புறம் காவல்துறை நீதிமன்றத்தில் தங்கள் தரப்பை சொல்லி அந்த போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக நம்ம பார்த்துருக்கலாம். காவல்துறை வலுக்கட்டாயமாக இரவோடு இரவாக அந்த மக்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினாங்க. அதில் பல இடங்களில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாங்க. அதோடு மட்டும் இல்லை, இந்த பெண் தூய்மை பணியாளர்களிடம் சில காவலர்கள் அத்துமீறி நடந்ததாகலாம் குற்றச்சாட்டுலாம் இருந்தது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பெரிய கலப்பரமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் முதல்வர் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், எங்கேயோ உட்காந்து படம் பார்த்துட்டு இருந்தாருன்னு செய்தி வந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம செய்தித்தாளில் பார்த்தோம். என்னடா இது தலைநகரில் இப்படி பிரச்சனை போய்கிட்டு இருக்கே, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதோடு மட்டும் இல்லை, பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்ததுனால, ஏன்னா சென்ட்ரல் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது அந்த கார்ப்பரேஷன். ஸோ அங்கே போராட்டம் நடத்தினா அது மாநில அரசுக்கு ஒரு கெட்ட பேரும் வந்துடும் அப்படிங்கிறதுனால சும்மா அப்படியே அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி என்ன பண்ணார்னா, அவங்களுக்கு கூப்பிட்டு உங்களுடைய ஒரு நாள் கூலியை வந்து நாங்கள் உயர்த்தி தரோம், நாங்கள் அது குறித்து முடிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்தாரு. அவங்களுடைய ஒரு நாள் சம்பளம் வந்து 585 ரூபாய் இருந்தது. அதை வந்து உயர்த்தி 761 ரூபாயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொன்னார்னாக்கா, தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் காலை உணவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போஜா காட்டினார். என்ன அப்படின்னாக்கா, அவருடைய உண்மையான பிரச்சனை என்ன, அவருடைய கோரிக்கை என்ன, அதன் மீது பரிசீலிக்கலை, இதுவரையிலையும் அவங்களை சந்திக்கவில்லை, அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றலை. சும்மா அப்படியே போராட்டம் நடக்கக்கூடாது, அரசு அவர்களுக்கு ஆதரவாக இருக்குது, தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் எந்த துரோகமும் செய்யலைங்கிற மாதிரி அப்படியே ஒரு போஜா காட்டிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தொகையை உயர்த்தி விட்டு அவங்களுக்கு ஒரு காலையில் 4 இட்லி போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. உண்மையாக இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் பல இடங்களில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு தான் வந்தாங்க. நம்ம பார்க்கலாம், பேசன் நகர், மெரினா பீச்சு, நம்ம ராயபுரம், பல்வேறு மண்டலங்களில் அப்பப்போ போராட்டம் நடந்து கொண்டு இருந்தது. அரெஸ்ட் பண்ணுறாங்க, உள்ள இப்படிலாம் போயிட்டு இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணார் இவர் முதலமைச்சர், சரி இந்த போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக நம்ம ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுக்கு 3 வேளையும் உணவு கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, சரி அதாவது சரியாரே அப்படிங்கிற மாதிரி சில தொழிலாளர்கள்லாம் சந்தோஷப்பட்டாங்க. இதை வந்து ஒரு தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடப்பட்டு அந்த நிறுவனத்துடைய பேர் வந்து ஃபுட் ஸ்விங், அந்த தனியார் நிறுவனத்துக்கு பேர் ஃபுட் ஸ்விங் அப்படிங்கிறதுல ஒப்பந்தம் போடப்பட்டு 3 வேளையும் அந்த உணவு வழங்கப்படும்னு சொல்லி கடந்த 15ஆம் தேதி அந்த திட்டத்தை துவக்கி வச்சார். 3 வேளைனாக்கா இப்போ காலைல ஒரு ஷிஃப்ட் வருவாங்க, மதியானம் ஒரு ஷிஃப்ட் வருவாங்க, இரவு ஒரு ஷிஃப்ட் வருவாங்களா, இப்படி 3 வேளையிலுமே அதான் வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டு அதற்கான இதெல்லாம் போடப்பட்டது. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே தூய்மை பணியாளர்களை பணியாற்றக்கூடியது எங்கன்னா நம்ம சென்னை மாநகரம் எங்கே இருக்குது? வட சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகை, அதை போன்று சென்ட்ரல் பகுதி, திருவிக நகர், ராயபுரம், இப்படி இங்கே தான் அதிகமாக வேலை செய்கிறாங்க. இங்கே தான் சாப்பாடு வரணும். சாப்பாடு தயாரிக்கிற இடம் எங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர். கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரியாக தெரியல. செங்கல்பட்டு டோல்கேட்டு கிட்ட அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது இந்த மறைமலை நகர். அங்கேருந்து சாப்பாடு தயாரித்து அந்த டிராஃபிக்கெல்லாம் கடந்து காலை உணவு கொண்டுட்டு வரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? காலையிலே அவ்வளோ நேரம் ஆகுது, மத்தியானம், இரவு, இப்படி பல சிக்கல்கள் இருக்குது. இவங்க வந்து என்னன்னா காலையிலே வெறும் வயிற்றோட சென்னை மாநகரத்தில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பசியோடு உட்காந்துருக்காங்க. சாப்பாடு வரும் வரும் முதல்வர் கொண்டு வரேன்னு சொன்னாரேன்னு பார்த்தா வரலை. பல இடங்களில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சரி என்னடா இவ்வளோ நேரம் வரலன்னு சரி கொஞ்ச நேரம் காத்திருப்போம் கொஞ்ச நேரம் காத்திருப்போம்னு காத்திருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2-3 நேரமாக சாப்பாடே வரலையா. பல பேரும் சரி எரிச்சலோட சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் தனியார் ஹோட்டல்லையும் அங்கேயும் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. சரி, இதுதான் காலை உணவுல பிரச்சனைனா மதிய உணவும் அந்த நேரத்துக்கு வரல. நைட்டு 11-12 மணிக்கு தான் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்திருக்கு. ஸோ நாம் என்ன சொல்ல வரோன்னா, எந்த திட்டமாக இருந்தாலும் பெயர் அளவுக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்காக இது போன்ற ஒரு ஆசை வார்த்தையை கூறி அவசர கதியில் செயல்படுத்த வேண்டியது. ஆனால் அது முழுமையாக பயன்பாட்டுக்கு வருதான்னா கேள்விக்குறி தான். எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம பல இதில் உதாரணம் சொல்லலாம். மெட்ரோ வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா கிடப்பில் தான் கிடக்காங்க. பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு அந்த மெட்ரோ வாட்டர்லாம் இப்போ போட்டாங்க. ஒரு வாட்டர் எங்கேயும் வரல, வெறும் காற்று தான் வருது. அதுபோல் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை சீர்குலைக்க விதமாக அவங்க ஆசை வார்த்தையை கூறி காலையில் ஒரு 4 இட்லி சும்மா திணிக்கிற மாதிரி திணிச்சு ஒரு போராட்டத்தை முடிச்சு விட்டாங்க. இப்போ என்னடான்னா 3 வேளையும் உங்களுக்கு உணவு தரேன்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டி விட்டு விட்டு எவ்வளோ நேரம் அவங்க பசியோடு உட்காந்துருப்பாங்க? செங்கல்பட்டுலேருந்து சாப்பாடு வரணும், எங்கே சென்னையில், எங்கே வட சென்னைக்கு வரணும், இங்கே வரணும், சென்ட்ரலுக்கு வரணும். எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாங்க தொழிலாளர்கள்? இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். இது சம்மந்தமாக தூய்மை பணியாளர்கள் ஒரு செய்தித்தாளுக்கு ஒரு பேட்டியை கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, பணி முடித்து விட்டு வீடு திரும்பும் முன் உணவு வழங்குவதாக கூறினர். பணி முடிந்து 2 மணி நேரம் காத்திருந்தும் உணவு கிடைக்கவில்லை. அதிருப்தியோடு தான் நாங்கள் வீடு திரும்புகிறோம். மேலும் சில பேர் காத்திருந்து உணவு வாங்கி சாப்பிட்டு விட்டு பேருந்து பிடித்து வீடு செல்வதற்குள் போதும் போதும் என்றாகி விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் பணிக்கு செல்லும் பகுதிகளில் சமூக ஆர்வலர்கள், ஓட்டல் நிறுவனங்கள் பல நேரங்களில் மனிதாபமான அடிப்படையில் உணவு கொடுக்குறாங்க. அதனால் நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்டு போயிடுறோம். இந்த உணவு திட்டத்தால் நாங்களாம் ஒன்றும் பெருசாக பயனடையலை, சரியா? இது ஒன்றும் பெரிய பயன் இல்லை. இந்த உணவுக்கு ஒதுக்க வேண்டிய, அதாவது இப்போ இந்த உணவு தயாரிக்கிறதுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை எங்களுக்கு சம்பளமாக சேர்த்து கொடுத்தாதும் கொஞ்சம் பயனாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டு விட்டு இவங்க பேரளவுக்கு ஒரு திட்டத்தை துவக்கி சாப்பாடு போடுறாங்க. முதல் நாள் தான் அப்படி இருந்துச்சு. அடுத்தடுத்த நாள்லாம் நாங்கள் பல நேரம் காத்திருந்து உணவு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அதிருப்தியோடு சொன்னாங்க. ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை இல்லை, ஒரு சில இடங்களில் இந்த இடர்பாடுகள் இருந்தது, அது இப்போ நாங்கள் கூடிய விரைவில் சரி செய்திருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை என்னன்னாக்கா, இந்த உணவு வழங்குவதற்கு ஒரு தனியார் நிறுவனம் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கு, 3 வேளையும் சமைச்சு போடுறதுக்கு. அந்த புட் ஸ்விங் அப்படிங்கிற நிறுவனம் இது வந்து ஒப்பந்தம் போடும் போது என்ன சொன்னதுன்னா, நாங்கள் சிட்டிக்குள்ளாரே 3 இடங்களில் நாங்கள் உணவு தயாரித்து 3 வேளையும் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுவோம், அதாவது காலை மாலை இரவு அந்த மாதிரி தான் போடப்பட்டது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தூக்கி கொண்டு போய் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகரில் போட்டாங்க. அங்கேருந்து போட்டு ஒரே இடத்துல, இங்கே எப்படி 3 இடத்துல இங்கே தயாரிக்கப்பட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தா இது ஒரே இடத்துல தயாரித்து 3 வேளைக்கும் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். மறைமலை நகர்லேருந்து 3 வேளை எப்படி இங்கே கொண்டுட்டு வந்து கொடுக்க முடியும்? அந்த டிராஃபிக்கில் கடந்து அந்த டயத்தை கொண்டு வந்து கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற இதெல்லாம் கேள்வியெல்லாம் எழுந்திருக்கு. எனவே எந்த திட்டமாக இருந்தாலும் முதல்வர் வந்து அதை சரியாக கடைபிடிப்பதில்லை, சரியாக அந்த மக்களுக்கு சென்றடைவதில்லை. பெயர் அளவிற்கு ஒரு விளம்பரம் தேடுவதற்காக இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்து மக்களை ஏமாற்றி இது போல் பசியோடு பட்டினியோடு தான் அனுப்புகிறாரு. இனி வரும் காலங்களில் இது முறையான திட்டமிடுதலோடு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது கோரிக்கையாக இருக்கிறது. மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த JACTO-GEO அமைப்பினர் இன்றைக்கி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் ஒரு நாள் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும், கட் செய்யப்படும் அப்படின்னு தலைமை செயலாளர் உத்தரவு போட்டிருக்காரு. என்ன போராட்டம் அப்படின்னாக்கா, இந்த JACTO-GEO அமைப்பினர், ஆசிரியர் கூட்டமைப்பு, அரசு ஊழியர்கள் சங்கம்லாம் சேர்ந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த கோரி கடந்த சில நாளுக்கு முன்பாக இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் தமிழக தலைமைச் செயலாளர் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, 2021 தேர்தல் அறிக்கையில் திமுக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்துச்சு. அதில் ஒன்று இது என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த JACTO-GEO அவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவோம், அதாவது பென்ஷனை பழைய பிறகு நாங்கள் கொடுப்போம், அப்புறம் இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுப்போம், அதுபோல் தமிழ்நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான அரசு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் நிரப்புவோம் அப்படின்னு சொல்லி பல வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆட்சியாக முடிய போகுது, இன்னும் 5 மாதம் தான் இருக்குது. இதுவரையிலும் அவங்களுடைய கோரிக்கை என்பது முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மாதம் மாதம் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம பார்ப்போம், பல இடங்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாலும் நம்ம பார்த்துருப்போம். அவங்களும் கேட்டு போராடிட்டு தான் இருக்கிறாங்க, இவங்களும் தேதரம் தாதரம்னு சொல்லி இப்படி இழுத்து அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த அரசை குறை சொல்லி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை பண்ணிவிடுவோம் இதை பண்ணிவிடுவோம், நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்படிலாம் ஒரு பொய்யான தகவலை சொல்லி ஒரு ஆசை வார்த்தையை கூறி ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு இன்றைக்கி அவங்களுக்கு நாமத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். அதனால் இன்றைக்கி அந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க அரசு ஊழியர்கள் சங்கம். ஆனால் அரசு வந்து அந்த போராட்டத்தை முடக்கும் விதமாக நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னாக்கா ஒரு நாள் சம்பளத்தை வந்து நாங்கள் கட் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் தங்களுடைய உரிமையிலும் பாதுகாக்கிறோன்னு இவங்க சொல்லி வந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடியது தான் இந்த அரசு தான். நியாயமான ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு முன்னிறுத்தி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டால் சம்பளம் கட் செய்யப்படும் அப்படின்றாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வரும்போது ஒரு பேச்சாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ அதனை தொடர்ந்து மக்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, கடந்த 2 நாளுக்கு முன்பாக சென்னையில் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது குறித்து இன்றைக்கி ஆளும் கட்சி தரப்புக்கு ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பங்கேற்றாங்கங்கிற ஒரு கேள்வி தான் எழுந்திருக்கிறது. இது குறித்து தான் அவங்க வந்து அச்சமடைஞ்சிருக்காங்க. என்ன அச்சமடைஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இந்த பெண்களுடைய வாக்கை வைத்து தான் நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம்னு சொல்லி திமுக ஒரு கணக்கை போட்டிருக்கு. அதனால தான் அந்த மகளிருடைய உரிமை தொகை வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. பல இடங்களில் வந்து பல பெண்களுக்கு இந்த உரிமை தொகை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுந்தது. அதனை தொடர்ந்து இந்த விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் இந்த உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு ஒன்று கொடுத்தாங்க. நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கலாம். கிட்டத்தட்ட 40 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு. அதில் தகுதி உள்ளவங்களுக்கு இந்த 1000 ரூபா உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது டிசம்பர் மாதத்துலேருந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மகளிருக்கு சுய உதவி கொடுத்தோம், அவ்வளோ 1000 கோடி ரூபாயில் நாங்கள் நிதி உதவி கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. பெண்களுடைய ஓட்டை நம்ம கவர்ந்துக்கலாம், நம்ம தான் நிறையா பெண்களுக்கு செஞ்சுருக்கோமே அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போட்டிருந்துருக்காங்க. அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கக்கூடிய வேலையில் அன்றைக்கி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கெடுத்திருக்காங்க. குறிப்பாக விஜய் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு ஆண்கள் தான் அதிகமாக வருவாங்க, பெண்கள் எங்கே வரப்போகிறாங்க என்ற அவங்க ஒரு மமதியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவு பெண்கள் பங்கேற்றதுனால அவங்களுக்குள்ளவே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளோ திட்டங்கள்லாம் கொடுத்தோம், அதை கொடுத்தோம், நம்ம விளம்பரம்லாம் படுத்திருக்கோம், ஆனால் இப்படி ஒரு கூட்டம் வந்திருக்கிறதே அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வந்து அவருக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படா அவ்வளோ கூட்டம் வந்ததுன்றது குறித்து தீவிரமாக விசாரிக்க சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஸோ மக்களே, இன்றைக்கி எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் என்ன செய்தாலும் அது மக்களுக்கான திட்டமாக இருக்கணும், மக்களுக்கு பயனடக்கூடிய திட்டமாக இருக்க வேண்டும். அப்போ தான் உண்மையான மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். அனைத்து மக்களுக்கும் செல்லக்கூடிய திட்டமாக இருக்க வேண்டும். ஸோ மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மகளிருக்கு சுய உதவி கொடுத்தோம், அவ்வளோ 1000 கோடி ரூபாயில் நாங்கள் நிதி உதவி கொடுத்தோம்னு சொல்கிறாங்க. பெண்களுடைய ஓட்டை நம்ம கவர்ந்துக்கலாம், நம்ம தான் நிறையா பெண்களுக்கு செஞ்சுருக்கோமே அப்படின்னு ஒரு மனக்கணக்கு போட்டிருந்துருக்காங்க. அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கக்கூடிய வேலையில் அன்றைக்கி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கெடுத்திருக்காங்க. குறிப்பாக விஜய் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு ஆண்கள் தான் அதிகமாக வருவாங்க, பெண்கள் எங்கே வரப்போகிறாங்க என்ற அவங்க ஒரு மமதியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவு பெண்கள் பங்கேற்றதுனால அவங்களுக்குள்ளவே ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளோ திட்டங்கள்லாம் கொடுத்தோம், அதை கொடுத்தோம், நம்ம விளம்பரம்லாம் படுத்திருக்கோம், ஆனால் இப்படி ஒரு கூட்டம் வந்திருக்கிறதே அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வந்து அவருக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படா அவ்வளோ கூட்டம் வந்ததுன்றது குறித்து தீவிரமாக விசாரிக்க சொன்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஸோ மக்களே, இன்றைக்கி எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் என்ன செய்தாலும் அது மக்களுக்கான திட்டமாக இருக்கணும், மக்களுக்கு பயனடக்கூடிய திட்டமாக இருக்க வேண்டும். அப்போ தான் உண்மையான மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வார்கள். அனைத்து மக்களுக்கும் செல்லக்கூடிய திட்டமாக இருக்க வேண்டும். ஸோ மக்களே, இன்றைக்கி நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.